ஓம் கிரேம் கிரேம் கிரேம், தீய சக்திகளின் கடவுளே வருக வருக வருக. <laughs> வா மலானி. கடவுளே, என் பூஜையை நம்பி வந்திருக்கீல, ரொம்ப சந்தோஷம். மலானி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் வந்தேன். சொல்லுங்க கடவுளே, நீங்க சொல்றதை செய்யறதுக்கு தானே நான் இருக்கேன். மலானி, நாளைக்கு ஒன்பது கிரகமும் ஒரே நேர்கோடுல வரப்போகுது. அந்த நேரத்துல ஒரு குழந்தை பிறப்பான். அந்த குழந்தை தான் தீய சக்திகளின் தலைவன். அது ஒரு குழந்தை தீய சக்திகளின் தலைவனா? ம், ஆமா மலானி, என் மந்திர சக்தி மூலியமா உருவாக்கப்பட்ட இந்த மந்திர கயிறை அந்த குழந்தையோட கையில கட்டிரு. பிறகு அந்த குழந்தை தீய சக்திகளின் தலைவனா மாறிடுவான். சரி கடவுளே, நீங்க கொடுத்த கயிறை நாளைக்கு பிறக்க போற குழந்தை கையில கட்டி விட்டுறேன். அந்த குழந்தையே தீய சக்திகளின் தலைவனா ஆக்குறோம். அடடடா, இந்த சுதாவை வேற ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டு போயிட்டாவளே. எனக்கு வேற ஒத்தையில இருக்கிறது ரொம்ப படபடப்பால இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கு பானை போட்டு வர சொல்லி ஒரு மணி நேரம் ஆயிட்டு இன்னும் என்னத்தான் செய்யறாவளுகளோ. மறுக்கா போன் அடிச்சு பாப்போம். ஏட்டியா, என்ன செஞ்சிட்டு இருக்கியா? இம்புட்டு நேரம் ஆச்சு, எங்க இருக்கியா? ஏமா, சிறுத்தை படம் சீறிக்கிட்டு வந்துட்டு இருக்குமோ? ஏட்டியா, உங்களுக்கு பானை போட்ட ஒரு மணி நேரம் ஆயிட்டு இன்னமாட்டே வந்துட்டு இருக்கியா? ஏமா, கவலைப்படாதீங்கம்மா, நாங்க எல்லாரும் அசுர வேகத்துல வந்துட்டு இருக்கோம். ஆ, சீக்கிரமா வாங்க, நான் போன வைக்க. ஆ, டாட்டாமா போய். அடே கிளம்புகான்ஸ், கொடைய நேரா பிடிக்கடா. சாரி ஜுக்கி அக்கா. ம், ஆமா, எதுக்குடா கொடைய பிடிச்சிட்டு வாரிய? ஜுக்கி அக்கா, மழை பெய்ய போகுதுக்கா, அதான் கொடைய பிடிச்சிட்டு வந்திருக்கோம். யாடா கிளிமொக்கா, பங்குனி வெயில மண்டைய பொளக்குது, உனக்கு மழை வர போகுதாடா? ஜுக்கி அக்கா, உங்களுக்கு இப்ப புரியாது, பின்னாடி தான் புரியும். எட்டி வல்லை, சீக்கிரமா சைக்கிளை ஓட்டிட்டு இந்த கிளிமுக்கடை கிட்ட இருந்து தப்பிச்சு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். என்னது இது? சைக்கிள் பெல்ல வேலை செய்யல. அடியே வள்ளி, பெல்ல தானடி வேலை செய்யல, ஏதோ சைக்கிள் பிரேக்கே வேலை செய்யாத மாதிரி பயப்படுறா. கவலைப்படாதடி வள்ளி, நான் விசில் விட்டு பெல்லு சவுண்டு கொடுக்கறேன். அடே கிளிபக்கா, நான்லாம் விசில் அடிச்சனா விண்வெளியில இருந்து ஏலியனே வரும். பிரச்சனை தானே, வந்தா வந்துட்டு போகுது. ஆஹா, சொன்ன பேச்ச கேட்க மாட்டா இந்த காட்டுப்புலி. ஏங்க என்னங்க விசில் சத்தம் வரும்னு பார்த்தா காத்து தான் வருது. என்னது இம்புட்டு காக்கா பறந்து போகுது? ஒருவேளை காக்காய்க்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுருச்சோ, கூட்டமா போகுதுங்க. அடே கிளிமுக்கா, இதத்தான் மலன்னு சொன்னியாடா. எட்டி வள்ளி, காக்கா கீரை பொரியல் சாப்பிட்டுருக்குதுன்னு நினைக்கிறேன் டி, பயங்கரமா நாறுது. Oh my God. இந்த பிள்ளைவை இன்னுமா வரல? அம்மா நாங்க வந்துட்டோமா. ஒரு வழியா வந்துட்டீங்களா மக்கா? யாய், எதுக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொடைய பிடிச்சிட்டு இருக்கியோ? ஏமா மழை வர போகுதுமா, அதான் கொடைய பிடிச்சிட்டு இருக்கோம். எட்டிய பங்குனி வெயில மண்டைய பொளக்குது, உனக்கு மழை வர போகுதா? ஏமா நாங்களும் முதல்ல இப்படிதாம்மா சிரிச்சோம், பிறகுதான் எங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சுது. யாய் என்னட்டி அர்த்தம் நாத்தம்னு சொல்லிட்டு இருக்கியா, ஒழுங்கா சொல்லுங்க. எட்டி சுக்கி, அம்மைக்கு ஒண்ணுமே புரியலையாட்டுக்கு, நீ விசில் அடிச்சு மழைய வர சொல்லு. யாய் என்ன டீ விசில் அடிக்க சொன்னா சைக்கிள் டயருக்கு காத்தடிச்சிட்டு இருக்கா? ஏமா மேலே பாருங்கோ. மேலையா? அப்படியே மேல பாருங்கம்மா, அதுக்கு சீக்கிரம் வந்துரும். எட்டி வள்ளி, என்னட்டி ஒரு காக்காயும் காணோம்? ஒருவேளை எல்லா காக்காயும் முனுசாமி அண்ணன் கடையில டீ குடிச்சிட்டு இருக்குதா? எட்டியோ, ஏன் லேட்டா வந்தியேன்னு கேட்டா மேல பாரு அண்டம் காக்கா வெள்ளை காக்கான்னா சொல்லிட்டு இருக்கியா? அம்மா நாங்க நெசமாதாம்மா சொல்றோம். ஜுக்கி அக்கா, என்னக்கா ஹாஸ்பிடலுக்குள்ள கொடைய பிடிச்சிட்டு இருக்கீங்க? வாங்கடா கிளி பூக்காச், அவ விசில் அடிச்சாலே காக்கா வருமே, அந்த காக்கா எங்கடா?
ஜுக்கி அக்கா, என்னக்கா சொல்றீங்க? விசில் அடிச்சா எப்படிக்கா காக்கா வரும்?
அடே கப்பாடே, என்ன நடிப்பு நடிக்கிறானுங்க.
யம்மா, பேஷண்டோட ஹெல்த் கண்டிஷனை பேஷண்டோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் விவரமா சொல்லிரு, சரியா?
ஆ okay doctor. ஏமா உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். சுதாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்காமா.
எனக்கு இன்னொரு தம்பி பிறந்துட்டானா?
ஏம்மா நர்சம்மா, தாயும் பிள்ளையும் சோகமா இருக்காவளம்மா. ஆ ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்கம்மா. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவங்கள போய் பாருங்க. அவங்க செத்த நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், சரியா?
ஜுக்கி அக்கா, நாங்க இனிமே தனியாள் இல்ல, மூணு பேரு சேர்ந்த நரி கூட்டம்.
நரி கூட்டமா இல்ல கரடி கூட்டமான்னு போக போகதாடா தெரியும். நல்ல வேலை பிள்ளைகளா, பையன் நல்லபடியா பிறந்துட்டான். நான் கூட அந்த சுவாசியர் சொல்றத வச்சு என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன் போ. பிள்ளைகளா, அரை மணி நேரம் கழிச்சு தானே குழந்தைய பார்க்கணும்னு சொன்னாவ. வாங்க, அதுக்குள்ள நாம காலையில சாப்பிட்டுட்டு வந்துருவோம். கமான் மா, let's go.
Malani, தீய சக்திகளின் தலைவன் பிறந்துட்டான். சீக்கிரமா அவன் கையில அந்த கயிறை கட்டிரு.
நிச்சயம் கடவுளே, நீங்க சொன்னபடியே கண்டிப்பா செஞ்சு முடிப்பேன். இப்பவே இந்த நிமிஷமே அந்த குழந்தைய தேடி போறேன். ஆராரோ ஆராரிராரோ ஆராரோ ஆராரிரோ.